Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று செஞ்சது ஒரு பெரிய விஷயம். இங்கே அன்பேசாய் குடும்பத்தில் ஒரு ஒரு நிகழ்வுகளும் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போகுதுன்றது நிச்சயம். சில விஷயத்தை நம்மளால் ஈஸியாக கடந்து போகிட முடியாது. ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்லேயும் நம்ம வாழ்க்கையில் நிறைய அர்த்தங்களும் நிறைய வெற்றிகளும் நிறைய அதிசயங்களும் காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம வாழ்க்கையில் என்னென்ன டேர்னிங் பாயிண்ட்டை நேற்று நடந்திருக்குது, அது மூலமாக நமக்கு என்ன விஷயத்தை சாயப்பா கொடுக்குறாரு, நம்ம மனோதிடம் எப்படிப்பட்டது, நாம் சாதிப்பதற்கு உரிய ஆட்களா, நம்மளோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நமக்கு எந்த மாதிரியான வழிகள் கிடைக்க போகுது, வாழ்க்கையில் தினந்தோறும் அழுதுகிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவு. ஒரு ஒரு மனுஷனையும் சாயப்பா நேசிக்கிறார். நீங்க சாயப்பாவுக்காக சில விஷயத்தை ஒதுக்கும் போது அவர் பரவசப்படுகிறார். நாம செய்யக்கூடிய பூஜையில அவர் பரவசப்படுறதை விட நம்மளுடைய கேரக்டர்ஸில் அவர் பரவசப்படுவது தான் அதிகம். அவர் அந்த இடத்துல தான் அவர் மிக பெரிய அளவில் நம்ம வாழ்க்கையை மாற்ற போகிறாரு. ஸோ அந்த பரவச நிலை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். எப்படி அவர் பரவசமானார், எப்போ நம்ம மேலே அவர் அன்பு இன்னும் அதிகரித்தது, இந்த அன்பு அதிகரித்தா நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, இது எல்லாத்தையும் நாம் இன்னைக்கு நிச்சயமாக பேசுவோம். நேற்று நடந்த சில விஷயத்தை வச்சு இது யார் யாருக்கு நடந்ததுன்றதையும் இந்த பதிவில் நான் பேசும்போது உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த ஆடியோவை கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணுங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வியை தாண்டி உங்களால் என்னென்ன பதில்கள் இன்னமும் சொல்ல முடியுமோ அதையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், இது விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. இதை சாப்பிட்டா பாவமா பாவம் இல்லையான்றதை நம்ம ஏற்கனவே ஆடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் இது எல்லாருடைய வீட்டிலையும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து சாப்பிட்ற மாதிரி. ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ எடுத்துகிட்டு வந்து அதை செஞ்சு சாப்பிடும்போது ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா நானும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவன் தான், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். வெஜிடேரியன் சாப்பிட்றவனுக்கு புரியாது, அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் it's good, அது தப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த இது தெரியும். இதை நான் பெருசாக ஒரு பாயிண்டாக வச்சு பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். நான் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடாம இருக்கிறது பெரிய சாதனைன்னு நினைக்க சொல்லலை. ஆனால் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இருக்காங்க தானே, அதனால் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இது சாதாரண விஷயமா தான் தெரியும். ஆனால் இதனோட மனோதிடம் எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. இப்போ ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஒரு மூணு பேர் நாலு பேர் குறைஞ்சபட்சம் இருக்கோம், எட்டு பேர் பத்து பேர் இருக்காங்க. அப்போ அந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க, காலையில் இட்லி தோசை ஏதோ சம்திங். ஸோ ஆஃப்டர்நூன் வந்து நல்லா சாப்பிடணும்னு ஒரு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மட்டன் ஃபிஷ் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து சமைப்பாங்க. இப்போது அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க சாப்பிடலைன்னா ஒரு பெரிய போராட்டமே வெடிக்கும் அந்த வீட்டில். நீ ஏன் சாப்பிட மாட்டேன்ற, நீ சாப்பிட்டா தானே நாங்கள் சாப்பிட்ட மாதிரி திருப்தி ஆகும், நீ வந்து வெறும் ரசத்தையும் தயிரையும் ஊற்றி சாப்பிட்டா எங்களுக்கு சாப்பிட பிடிக்குமா, நீ சாப்பிட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பெரிய போரே அந்த வீட்டில் நடக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய சேலஞ்ச் அப்படின்னா, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் யாருக்கிட்டையும். இப்போ கேட்குறவங்க என்ன கேட்பாங்க, ஏன் சாப்பிடலைன்னு கேட்பாங்க. போன வாரம் நல்லா தானே சாப்பிட்டோம், அடுத்த வாரம் இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஐடியா வேற பண்ணி வச்சிருந்தோமே, திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு? ஒரு பதினேழு வயசு ஒரு பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஆனால் நான் திடீர்னு நான் வெஜிடேரியனை ஒரு வெட்டு வெட்டுவேன், எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் அதான், ஞாயிற்றுக்கிழமை மதியமும் அதான், ஞாயிற்றுக்கிழமை நைட்டும் அதான், ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதும் சில்லி சிக்கன் ஃப்ரை பண்ணி தான். வெஜிடேரியனாக யாரும் டக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், சும்மா ஜென்ரலாக எல்லா விஷயத்தையும் நம்ம பேசுகிறோம்ல, அது மாதிரி பேசுகிறோம்.
ஸோ சண்டே வந்து evening four four thirty five o'clock ஆனாலும் சில்லி சிக்கனை சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஃபியோ டீயோ குடித்தாதான். அப்படிப்பட்ட நான் திடீர்னு நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன உடனே எங்கள் வீட்டில் பெரிய சண்டை. அந்த சண்டைக்கு என்ன காரணம்னா, நான் ஒருத்தவரை விரும்புகிறேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை. நீங்கள் ஒரு நாள் உண்மையை மட்டும்தான் பேசணும்னு சொன்னதால நான் உண்மையை மட்டும் பேசினேன். அப்போது எப்போ பார்த்தாலும் என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா அது உண்மையை பேசி நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே நான் ஃபீல் பண்ணேன். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போது உண்மையை பேசுனதால என்னோட பாரத்தை ஃபுல்லாக குறைஞ்சிடுச்சு. அவங்க குத்தி காட்டுறதை கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. இப்போ அது விஷயம் இல்லைன்னா, நீ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறன்னா நீ அந்த பையன் கூட ஓடி போவதற்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா அது நம்ம ஒரு கணக்கு போனால் இந்த மாதிரி கணக்கு வருது, பேசாமல் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினச்சி சாப்பிட போகும்போது தான் நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருந்தீங்க, அதை நான் பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. ஐயோ இல்லை இல்லை, நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நாம் வந்து இதெல்லாம் மாயை, இப்படி தான் யாராவது நம்மளை வந்து ஏதாவது இல்லாத விஷயத்துக்கும் சொல்லாத விஷயத்துக்கும் சொல்லி நம்மளை வந்து ஒரு வழி பண்ணுவாங்க, இது வந்து மாயையால் வருதுன்னு நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால ஏற்கனவே இப்படிலாம் நடக்கும்னு அன்பே சாயில சொல்லியிருக்காங்க, எனக்கு அது இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை சொல்லலைன்னா பரவாயில்ல, சொல்லி இருக்காரு. அப்போ நம்ம சாப்பிட்டா அண்ணா கிட்ட சொன்னா, ஏமா மாயை இருக்குதுன்னு நான் சொன்னல, நீ ஏமா சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால சாப்பிடாம இருக்கிறது தான் இங்க புத்திசாலித்தனம். இவங்க என்ன சொன்னாலும் அதை பத்தி நம்ம கண்டுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வெறும் ரசம் சோறை சாப்பிட்டேன். ஆனால் நான் வெஜிடேரியனை பார்த்தா ஒரு கை பிடிக்கிற நான் அந்த அன்னைக்கு நான் வெஜிடேரியன் செய்யும்போது எனக்கு அந்த வாசனை கூட எனக்கு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டை கொடுக்கல. அம்மா என்கிட்ட கேட்டாங்க, இந்த வாசனையை பார்த்தாலே நீ சாப்பிடுவ, அப்போ முன்னாடி வைக்கிற நீ என்ன சாப்பிட்றன்னு பாரு அப்படின்னு சொல்லி சவாலே விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ரசமும் தயிரும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து என் தலையை கோதி விட்டாங்க. அங்கே தான் எனக்கு ஒரு பெரிய ஹைலைட்டு. இதை பாருமா, அம்மா ஏதாவது இப்படி நான் பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிக்கோ, நீ திடீர்னு வந்து இந்த விரதம் இருக்கிற போற வரேன்னு சொன்ன உடனே எங்கே அந்த பையனை கூட்டிட்டு ஓடிடுவேன்னு சொல்லி நான் பயந்துட்டேன்.
ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் வந்துச்சு, நீ இப்போ இருக்கிற இடம் சாயப்பா இருக்கிற இடமா, சாய்பாபா பாபான்னு தான் சொன்னாங்க, சாய்பாபா இருக்கிற இடமா இருக்குது. அதனால் நான் வந்து இனிமே உன்னை கவலைப்படுற மாதிரிலாம் இல்லை. நீ எதை பண்ணாலும் நம்ம குடும்பத்துக்கோட நல்லதுக்கு தான் நீ பண்ணுவ. இல்லாட்டி என்னைக்கோ நீ இந்த விஷயத்த நீ முடிவெடுத்திருப்ப. ஏன்னா நீ அழுத்தக்காரி, நீ பிடிவாதக்காரி. அதனால் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நீ வந்து நீ அன்பே சாய் வால்பேப்பரில் வச்சுருக்க நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் ஏதோ பண்ணுறீங்க, நான் எனக்கு எப்படியா இருந்தாலும் அந்த தம்பி பேசுறது என் காதில் வராமல் போகாது, நான் கேட்டுக்கிறேன் ஒரு நாள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இத்தனை நாள் வந்து என்னை டென்ஷன் ஆக்கி நானும் கத்தி இப்போ எந்த விஷயமும் இல்லாமல் அவ்வளோ சுமூகமாக நடந்ததுன்னா என்னால் இந்த ஆச்சரியத்தை தாய் எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க. இதை பாருங்கள், இது வந்து மற்றவங்களுக்கு சாதாரண விஷயம், சாதாரண நியூஸ். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு திருப்பத்துலேயும் ஒவ்வொரு விதமான அதிசயம் காத்துட்ருக்குதுன்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உங்கள் வீட்டில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து ஒரு இடத்துக்கு போங்க. நீங்கள் பைக்கில் போகும்போது டீப்பாக எதையும் பார்க்க மாட்டீங்க. காரில் போகும்போது இன்னும் சுத்தம் மோசம். நடந்து போய் பாருங்க, அதே தெரு தான், அதே ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் நடந்து போகும்போது பைக்கில் பார்த்ததை விட இன்னும் அதிகமாக நம்ம பார்ப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு இடமும் நேரமும் இருக்குது பார்க்குறதுக்கு. பைக்கில் திரும்பி சைடில் பார்த்துட்டு போனால் எதிரில் வரவன் சாத்திட்டு போயிடுவான். அப்போது நடந்து போகும்போது கவனத்தோடு பார்க்குறோம், நம்ம நடக்கவும் செய்கிறோம், என்ன இருக்குது, ஆஹா இப்படி பெரிய வீடெல்லாம் இங்கே தான் இருக்கா, எவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்காங்க, எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு நாள் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு வண்டியை தள்ளிட்டு போகிறேன். நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து ஒரு மூணு நாலு தெரு மூ மூணு நாலு வீடு தாண்டினதுக்கப்புறம் வீடுங்கள்லாம் அவ்வளோ அழகழகாக இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக, என்ன நம்ம ஏரியாவா இது, எப்படிப்பட்ட வீடுலாம் இங்கே இருக்குதா அப்படின்னு. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக இந்த ரோட்டில் தான் நான் இருக்கேன். எங்கே போனாலும் அந்த ரோட்டுக்கு தான் போகணும் வரணும், ஆனால் தெரியல. அப்போ இது மேலோட்டமாக பார்க்கும்போது ஆமாம் என்ன ஒன்றும் இல்லை, சிக்கன் சாப்பிட சொன்னாங்க, சாப்பிடல, இதனால் என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்க இல்லையா? என்ன ஆச்சுன்னா இந்த இடத்துல தான் மாயையில இருந்து அந்த பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்குது பாருங்க. அதாவது தனக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்த கண்ணுக்கு முன்னாடி இருக்கும் போதும் அந்த பெண் என்ன நினைச்சாங்க, நான் சாப்பிட மாட்டேன். அப்போ மாயை வந்து என்னென்னமோ பண்ணுது, மூக்குக்குள்ளேயே அந்த வாசனையை ஏத்தி ஏத்தின்னு ஏத்துது, மசாலா வாசனையை.
ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்ற இடத்துல ஒரு வேளை கூட சாப்பிடாம வெறும் ரசம் சோறையும் தயிரையும் சாப்பிட்றதுன்றது நான் வெஜிடேரியன் பிரியர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை அது. ஓகே, அப்போ வந்து என்னன்னா நிறுத்தி நிதானமாக நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு இத்தனை நாள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்போ ஒரு போராட்டத்தை நீங்க போராடுறீங்க. இந்த மாயைக்கு எதிராக நான் நிற்பேன். மாயை வந்து உங்களுக்கு போட்டு தாக்குது. முதல்ல ஆசைப்பட்டதை ஏத்துக்கல ஏத்துக்க வைக்க முயற்சி பண்ணுது. அம்மா சிக்கன் செய்கிறாங்க, வறுக்கிறாங்க, வாசனை ஏறுது. இப்போ அந்த பெண் அந்த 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 சாப்பாடை சாப்பிட்ருந்தாங்கன்னா முடிஞ்சிருச்சு. சாப்பிடலை, சாப்பிட்டது சாப்பிடல சாப்பிடாம இருந்ததுக்கு அப்புறம் ரசத்தையும் தயிரையும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நீ எதுக்காக இருக்கிறேன்னு தெரியுது. நீ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற, உனக்கு இந்த ஒரு ஆசை மட்டும்தான் இருக்குது. நீ அந்த பையன் கூட ஓடணும்னு நினைக்கிற. முதல்ல மாயை என்ன பண்ணுது? ஆசையை கிளப்பி விடுது. அதுல நீ அடங்குறியா இல்லையான்னு பாக்குது. நீ அடங்கல. அடுத்தது என்ன? அடக்க வைப்பதற்கு அடுத்தது என்ன? அன்பினாலேயோ உனக்கு பிடிச்ச மூலமாகவோ உன்னை சீரழிக்க ட்ரை பண்ணுது. அதுல நீ தப்பிச்சிட்ட. அடுத்ததா அடக்குறாங்க, தேவையில்லாத பழிய சுமத்துறாங்க. அப்பையும் கில்லியா நம்ம நின்னோம். அந்த பெண் நின்னா என்ன, அன்பேசாய் நின்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. அப்பையும் அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க நின்னோம். நின்னதால அன்பாலையும் அடக்க முடியல. ஒரு மாயை வலைக்குள்ள தள்ளி ஏதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணலாம்னு நினைச்சா அங்கேயும் முடியல. பழிய சுமத்தலான்னு பார்த்தா அங்கேயும் முடியல. இப்போ நமக்கு கிடைச்ச வெற்றி தானே. அப்ப நேத்து உங்க குடும்பத்துல நடந்த ஏதாவது விஷயங்களை நீங்க இங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ இன்னொரு விஷயம், இது என்னன்னா, ஓகே அவங்க அப்படி இருந்தாங்க, என்னால இருக்க முடியல, நான் டபக்குன்னு சாப்பிட்டுட்டேன். இவங்களுக்கு என்ன பதில்? இவங்களுக்கு ஒரே பதில் தான், இன்னமும் மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கணும். மனக்கட்டுப்பாடோட செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் மனக்கட்டுப்பாடோட செய்யக்கூடிய சில விதிமுறைகளையும் நீங்க பின்பற்றினால்தான் உங்களுக்கு சாயப்பா அள்ளி கொடுப்பார். இப்போ இந்த பெண்ணுக்கு மூணு விஷயங்கள் நடந்தது. நாலாவது என்ன நடந்துச்சு? சக்சஸ். இப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க? முதல்ல ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க அந்த பையனை. இப்போ ஏற்றுக்கிறது ஏற்றுக்காததை பற்றி மேட்ரு கிடையாது. நீ எதை பண்ணாலும் குடும்பம் நல்லதுக்கு தான் பண்ணுவ.
இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அந்த பையனை விட்டுடு, அதான் குடும்பம் நல்லதுக்குன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, நீ எதை பண்ணாலும் நீ குடும்பம் நல்லதுக்கு தான் பண்ணுவ, நான் அப்படி அம்மா அப்படி பேசியிருந்தா மன்னிச்சிட்டுன்னு சொல்லி அவங்க கண்கள் கலங்கி இந்த பெண்ணும் அழுது. அப்போ ஆனந்த கண்ணீர் இங்கே நடந்திருக்குது. ஸோ அதிகாரத்தால் யாரும் அழுவல, அவங்கள இவங்கள கொடுமைப்படுத்தி அசிங்கப்படுத்தி அப்ப அழுவல. எல்லாத்தையும் இந்த பெண் என்ன பண்ணாங்க, பதினேழு வயசு பெண், பதினேழு ஏன் செவன்டீன் இயர்ஸ்னா, ஸோ இப்போ அறுபது ஆனால் கூட சில பேருக்கு மெச்சூர்டு வரமாட்டேது, தப்பாக நினச்சிக்க கூடாது, ஓகேங்களா? அறுபது ஆனாலும் இப்போ எனக்கு கூட அந்த பதினேழு வயசு இந்த ஏஜ் செவன்டீன் இயர்ஸ் அப்படின்னும் போது எனக்கே தூக்கி வாரி போடுச்சு, நம்ம பதினேழு வயசுல எப்படி சுற்றணும் அப்படின்னு. எந்தெந்த காலேஜ் வாசலில் நின்னோம், எத்தனை காலேஜ் பொண்ணுங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காலேஜுக்கு போய் ஃபைன் கட்டி எக்ஸாம் கூட எழுத முடியாமல் செமஸ்டர் கூட லாக் ஆகி அடுத்த செமஸ்டர் காலையில் அரியர் அண்டு சாரி காலையில் current paper and evening arrear paper எழுதுன மாதிரிலாம் நான் நினச்சி பார்க்குறேன். செவன்டீன் இயர்ஸில் நாம் வந்து ஒரு ரோமியா மாதிரி காட்சி அடி கழிச்சோம் எல்லாருக்கும். ஆனால் இப்போ செவன்டீன் இயர்ஸ்க்கு அது இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜி, ஸோ ஒரு ஒரு வருஷமும் டெக்னாலஜிஸ் பெருகுது. ஸோ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் லைஃப் ஸ்டைலை எல்லாருக்கும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச். ஒரு ஒரு ரெண்டு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தை அழகாக உட்காந்து மொபைல் எடுத்து கேம் ஆடுது. அது கேம் ஆடுறது மட்டும் இல்லை, நல்லா பக்காவாக பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணி காட்டுது. அதை பண்ண இதை பண்ணணும்னு சொல்லுது. நமக்கே புரியல. ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லாம் பக்காவாக ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க. யாரு? குட்டி குழந்தைங்க. ஸோ மாடர்ன் டெக்னாலஜிஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு நல்லது பண்ணுதோ அதை விட பத்து மடங்கு ஒரு மனுஷனோட புத்தியை மாற்றுது. அவன் இல்லாத சிந்திக்கக்கூடிய அளவெல்லாம் அவனை சிந்திக்க வைக்குது. ஸோ யூடியூப்பை பார்த்து வாழ்க்கையை மாற்றினவனும் இருக்கான் நல்லபடியா, யூடியூப்பை பார்த்து வாழ்க்கையை அழிச்சவனும் இருக்கான் கெட்டபடியா. ஆனால் வாழ்ந்தவனை விட அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. அப்போது எல்லாமே நமக்கு நல்லதும் கற்றுக் கொடுக்குது, கெட்டதும் கற்றுக் கொடுக்குது. ஆனால் இன்னைக்கு அதிகமாக என்ன கற்றுக் கொடுக்குதுன்னு மெஜாரிட்டி பார்த்தா கெட்டது கற்றுக் கொடுக்குது. அப்போ கெட்டது கற்றுக் கொடுக்கக்கூடிய உலகத்தில் நல்ல மனுஷனாக வாழ்வதே பெரிய சாதனை தானே, அதான அச்சீவ்மெண்ட். அப்போ இந்த இடத்துல நின்று நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறோன்னா மன கட்டுப்பாடை தாண்டி வேற எந்த கட்டுப்பாடாது இருக்கா? உணவு கட்டுப்பாடை உணவு கட்டுப்பாடாக இருக்கும்போது தான் மனக்கட்டுப்பாடு ரெண்டு கம்பைன் ஆகுது. ரெண்டுமே இந்த இடத்துல கம்பைன் ஆகுது.
ஸோ உணவுக்கு சாப்பிடக்கூடாதுன்னும் போது பழிய வாரி இறைச்சாங்க. இந்த விஷயத்துக்காகவே நம்ம சாப்பிடணும்னு தோணுது. நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலோ அது வேற விஷயம். பட் வீட்டில் என்னால் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வருதே, ஏற்கனவே இருந்த பிரச்சனை போதாதா, இப்போ இந்த பிரச்சனை வேற வரணுமா அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், சரி ஓகே பார்த்துப்போம், கடவுளுக்கு தெரியாதா அப்படின்னு. ஆனால் அதையும் மீறி நாம் என்ன பண்ணுறோம், அந்த கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு. அந்த மனக்கட்டுப்பாடுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் சிக்கன் சாப்பிடாம இருக்கிறவெல்லாம் நல்லவன், சாப்பிட்டவெல்லாம் அயோக்கியன்னு சொல்லலை. சாப்பிடாதவனா பாவம் செஞ்சாதவன், சாப்பிட்டவன் தான் பாவம் செய்யறவனு சொல்லலை. ஆனால் இதனுடைய மனக்கட்டுப்பாடு எந்த அளவுக்கு நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், அப்போ இது மூலமாக உங்களுக்கு அடுத்தடுத்த படிப்பினை வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இதுக்கு ஒரு ஃபுட்டுக்கு உங்களுக்கு மைண்டில் கண்ட்ரோல் இருந்ததால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க. இது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். இது உங்களுக்கே தெரியாமல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் உள்ளுக்குள்ளே புதஞ்சிருக்கும். அப்போ நாளைக்கு வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும்போது கூட உங்களோட அந்த மைண்டில் அந்த கண்ட்ரோல் கொண்டு வருவீங்க. அந்த கண்ட்ரோலை ஏன் கொண்டு வரோம், எதுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா, கண்ட்ரோலை மீறி போனால் ஆபத்து. அப்போது அதை எந்த இடத்துல தடுத்து நிறுத்தணுமோ அந்த இடத்துல தடுத்து நிறுத்தும் போது தான் நம்ம ஆபத்தில் சிக்கிக்காமல் இருப்போம். ஸோ இது எல்லாமே மைண்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள். டெய்லியும் நீங்கள் கிளாஸ் வச்சு டெய்லியும் நீங்கள் கிளாஸ்க்கு வர்றதுன்றது வேற, ஆனால் வீட்டுக்குள்ளேயே அந்த பயிற்சி பண்ணுறதுன்றது வேற. இப்போ நான் டெய்லியும் உங்களுக்கு வந்து ஆடியோ கொடுக்குறேன். இதே நான் என்ன ஒரு கேம்ப் மாதிரி போட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் இங்கே கா அரை நாள் வரணும் நீங்கன்னு சொல்லி நான் செய்யும்போது அதில் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது கூட ஓகே. ஆனால் இங்கே யார் முகத்தையும் பார்க்கல, யாருக்கிட்டையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியாது, கூடாது. இந்த டிஸ்கஷன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏன் இந்த டிஸ்கஷன் வேண்டாம் ஃபேமிலி கூட அப்படின்னா, எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆமாம் நீ இருந்து என்னத்தை சாதிக்க போற, அப்போ நாங்களாம் இல்லையா, அதை பண்ணலையா இதை பண்ணலையான்னு நம்ம ஏற்கனவே நம்ம மனசுல ஆசைகள் இருக்கிற இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேவர் பண்ணாங்கன்னா நாம் என்ன பண்ணுவோம், சட்டுன்னு விழுந்துருவோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம இருங்க. சாராம் சொன்னாங்க, என்ன நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சொன்னீங்க இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு, என்னை சுற்றி சுற்றி கேட்குறாங்கன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் ஸ்கின் அலர்ஜி இருக்குது, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். போன வாரம் சாப்பிடும் போதெல்லாம் உனக்கு ஸ்கின் அலர்ஜியை பற்றி நீ சொல்லலை, இந்த வாரம் என்னன்னா இல்லை இல்லை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்னால் சமாளிக்கவே முடியலண்ணா அப்படின்னு. அதான் நான் சொல்கிறேன், எத்தனை இடத்துல நம்ம சமாளித்தோம். அப்போ அங்கெல்லாம் நமக்கு சமாளிக்கிறதுக்கு ஈஸி. ஆனால் இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு சமாளிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அதான் அப்போ நல்லதுக்கு சமாளிக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா சொன்னால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து ஒரு வழியாக்கி அதை உள்ள தள்ளி விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ஸோ அதனால் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. இல்லை நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் மன மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா மைண்டு கண்ட்ரோல் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் பாசிபிள். மூணாவதாக இருக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சில பேருக்கு சிக்கன் மட்டனில் கிடைக்கக்கூடிய எனர்ஜி வேறு எதுலேயும் அதிகமாக இருக்காது. ஓகேங்களா? அதை தான் இன்றைக்கி ஸ்டேட்டஸில் கூட வச்சேன். ஏன்னா ஐயோ நம்ம சாப்பிடாம இருந்தால் சாப்பிடாம தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. நான் ஏன் சாப்பிடக்கூடாது சொன்னேன்னா, நம்ம எதை நினச்சி ஒரு விஷயத்த சாப்பிட்றோமோ அதை தான் நம்ம மாற்றுது. இப்போது ஒரு நான் வெஜிடேரியனால் நான் ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தி, அப்போ நான் ருசிக்காக நான் சாப்பிட்றேன்னா நீங்கள் எந்த நான் வெஜிடேரியனை சாப்பிட்டாலும் அதனுடைய தன்மைகள் தான் உங்களுக்கு வந்து சேரும். இல்லை நான் மாத்திரை மருந்துக்காக என் உடல் ஆரோக்கியத்துக்காக நான் ருசிக்காக சாப்பிடாம என் உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஆனால் அதில் நீங்கள் மசாலா கிசாலாம் தடவக்கூடாது. உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்காக தான் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா சாப்பிடுங்க. நீங்கள் எந்த எண்ணத்தை வச்சு நீங்கள் அதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுடைய கேரக்டர்ஸை மாற்றுது. நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவங்களாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிராமின்ஸ்லாம் ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சாப்பிட்றது வந்து மோஸ்ட்லி மூலிகை மாதிரி. பட் நான் வெஜிடேரியன் சா சாப்பிடாதவங்களுக்கு அந்த ஒரு பவர்ஸ் இருக்குது. ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆனாவே நமக்கு எளிதில் எது ஜீரணிக்கக்கூடியதோ அதை தான் சாப்பிடணும். அதுதான் நமக்கு ஏற்ற உணவு. எப்போ ஃபார்ட்டிலேயே ஸ்டார்ட் ஆகுது. நல்ல கல் உடைக்கிறவன், ரோட்டில் நின்று வேலை பார்க்குறவங்க, மம்முட்டி எடுத்து வேலை செய்கிறவங்களுக்கு ஜீரணம் ஆகிடும். ஜென்ரலாகவே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணுங்க. உங்கள் வயசு என்ன, உங்களோட ஒர்க்கு எப்படிப்பட்டது, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு அளவோடு சாப்பிடணும். அளவில்லாமல் சாப்பிடக்கூடாது, அளவோடு தான் சாப்பிடணும். இல்லை இது ஆவியில் வெந்தது தானே, நாலு இட்லிக்கு பதிலாக பத்து இட்லி சாப்பிடலாம், தப்பு. நாலு இட்லி இல்லை அஞ்சு இட்லி இதை சாப்பிடணும், இதை தான் சாப்பிடணும். பசிக்குதா பசிக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க, பசிச்சா சாப்பிட்டுக்கலாமேன்னு ஃபீல் பண்ணுங்க. நமக்குள்ள பயம் என்னன்னா, நாலு இட்லி தான் சாப்பிட்றோம், பசிச்சதுன்னா என்ன பண்ணுறது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் வந்து ஏதாவது பிஸ்கட், நல்ல தரமான பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லையா வாழைப்பழம், இல்லையா சுக்குமல்லி காஃபி, பால் இல்லாதது, வெறும் தண்ணியில் போட்டு குடிக்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு பசிக்குமே நினச்சி தான் இங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ சாப்பிட்றதால நல்லது நடக்குதுன்னா தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் அதிகமாக சாப்பிட்றதால மந்தத்தனம் தான் அதிகமாக வருது. மந்தத்தனம் வந்தாச்சுனாவே அறிவு பிளாக் ஆகுது.
அறிவு பிளாக் ஆயிடுச்சுன்னா ஆனந்தமான வாழ்க்கை வாழ முடியல. அதனால் உங்கள் லைஃப்பில் எது எளிதில் ஜீர்ணிக்கப்பட்ட உணவோ அந்த உணவை அளவோடு சாப்பிடணும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பங்களும் குளறுபடிகளும் இல்லாமல் நீங்கள் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு இது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பல விஷயங்களை இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நடத்த போவது அப்படின்றது நிச்சயம். அதே போல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன் இப்போ மதியானம். இந்த ஆடியோவை எல்லாராலையும் பார்க்க முடியாது. இந்த ஆடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக புண்ணியம் செஞ்சுருக்கணும். இல்லை சாயப்பா கிட்ட க்ளோஸில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆடியோ வரும் அப்படின்னு. ஸோ நம்ம ரெண்டு மூணு சகோதர சகோதரிகள்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பாவம் பண்ணவங்களா, நீங்கள் என்ன இப்படி பண்ணீங்கன்னு அன்பாலே வந்து கோவப்பட்டாங்க. நான் அவங்ககிட்ட பதில் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், ஏன்னா சில ப்ரேயர்ஸ் வந்து நம்ம எதுவுமே ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பேசுறது கிடையாது. ஆர்கனைஸ் பண்ணி பேசுறது ஏன் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இயல்பாக வரணும் அப்படின்ற தாட்டு தான் எனக்கு எப்பயுமே இருக்குது. இயல்பாக வர்றதுன்றது கடவுளால் கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளும் ஒரு பொன்மொழிகளும் நான் நினைக்கிறேன். இல்லை நாம் வந்து அடுத்தது இதை பண்ணுவோம், அடுத்தது அதை செய்வோம் அப்படின்லாம் எதுவுமே இல்லாமல் இயல்பாக என்ன வருதோ அதை நமக்கு வருது, அதை நம்ம முறைப்படி செய்வோம். இதான் என்னோட தாட். அப்போது அன்றைக்கி பேசும்போது அன்றைக்கி ஆறு மணிக்கு கண்டிப்பாக மாயையில் இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். பட் அந்த ரெண்டு மூணு சாயிரம் வந்து ஆறரைக்கும் பண்ணாங்க, ஏழுக்கும் பண்ணாங்க. ஆனால் அந்த அன்னைக்கு பண்ணாங்க, பண்ணாமலாம் இல்லை. ஸோ அதனால் இது மாதிரியான விஷயங்கள் வரும்போது என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை தாண்டி தான் எல்லா விஷயம் நடக்குதா நடக்கிறதுன்னு நான் ஃபீல் பண்ணுறதால இதை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், அவ்வளோதான். ஸோ அதனால் எல்லா விஷயங்களும் நம்ம காதுக்கு வந்து சேரணும் அப்படின்னா அது எந்த இடத்துலையாவது சாயப்பா வந்து நிச்சயமாக சேர்ப்பாரு. ஆனால் அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கவும் கூடாது. நீங்கள் முயற்சிகள் செய்ய செய்யதான் உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், எதை பற்றியும் ஃபீல் பண்ணாமல், போயிடுச்சேன்னு நினைக்காம, போகக்கூடாதுன்னு நினச்சி சாயப்பா கிட்ட வாங்க. நீங்கள் நினச்சது அத்தனையும் நிறைவேறுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.